தலைவர்களும் அவர்களுடைய அரசியல் குருக்களும். ஃபர்ஸ்ட், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய அரசியல் குரு சித்தரஞ்சன் தாஸ். சித்தரஞ்சன் தாஸுடைய அரசியல் குரு சுரேந்திரநாத் பானர்ஜி. காந்திஜியோடைய அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. ஜின்னாவுடைய அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலேயுடைய அரசியல் குரு எம்ஜி ரானடே. பாரதியாருடைய அரசியல் குரு பாலகங்காதர திலகர். பாரதியாருடைய ஞானகுரு சாருமதி நிவேதா அம்மையார். வஉசியோடைய அரசியல் குரு பாலகங்காதர திலகர். திலகருடைய அரசியல் குரு சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். சுவாமி விவேகானந்தர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய ஆன்மீக குருவாகவும் இருந்திருக்காரு. சிவாஜியோடைய அரசியல் குரு தாதாஜி கொண்டதேவ். சிவாஜியோடைய மத குரு ராம்தாஸ். காமராஜருடைய அரசியல் குரு சத்தியமூர்த்தி. ராஜாஜியோடைய அரசியல் குரு காந்திஜி. பெரோஷா மேத்தாவுடைய அரசியல் குரு தாதாபாய் நவ்ரோஜி. வாஞ்சிநாதருடைய அரசியல் குரு வாவே சுப்பிரமணிய ஐயர். முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் குரு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். BR அம்பேத்கருடைய அரசியல் குரு யார்? இந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.